Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைக்கு கோவில் தரிசனம் பகுதியில நம்ம பார்க்க இருப்ப ஆலயம் தட்டான்குட்டை பச்சை தண்ணீர் மாரியம்மன் கோவில் நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட விசேஷ சிறப்புகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தட்டான்குட்டை பச்சை தண்ணீர் மாரியம்மன் கோவில் தட்டான்குட்டையில நாமக்கல் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இங்கு வழிபடக்கூடிய இறைவி பச்சை தண்ணீர் மாரியம்மன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தட்டான்குட்டையில் பிரசித்தி பெற்ற பச்சை தண்ணீர் மாரியம்மன் கோவில் இருக்கு. இந்த கோவில்ல திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதத்துல சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவின் போது தண்ணீர்ல கோவில் விளக்கை எரிய வைப்பது வழக்கம். திருவிழாவின் போது தண்ணீரில் விளக்கை எரிய வைக்க அதிகாலையில் பூசாரிகள் கோவில் கிணற்றில் புனித நீராடி குடத்தில் தண்ணீரை எடுத்து வருவார்கள். அப்போது அவர்கள் அம்மன் முன்பு சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்த விளக்கிலிருந்த எண்ணெய் முழுவதையும் வடித்துவிட்டு கிணற்றிலிருந்து கொண்டு வந்த தண்ணீரை அந்த விளக்கில் ஊற்றுவார்கள். பின்னர் அந்த விளக்கில் தீபம் ஏற்றிய போது விளக்கு எண்ணெயில் எரிவது போல தண்ணீரிலும் சுடர்விட்டு எரியும். இந்த அதிசய காட்சியை திருவிழாவிற்கு வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கண்டு பக்தி பரவசம் அடைவார்கள். தண்ணீரில் அதிகாலையில் பற்ற வைக்கப்பட்ட விளக்கு சுமார் அரை மணி நேரத்திற்கு மேல் எரிந்து பின்னர் அணைந்துவிடும். அதன் பின்னர் எண்ணெயை கொண்டு விளக்கில் மீண்டும் தீபம் ஏற்றப்படும். தண்ணீரில் விளக்கு எரியும் இந்த அதிசயம் திருவிழா நடக்கும் நாளன்று மட்டுமே நடைபெறும். மற்ற நாட்கள்ல வழக்கம் போல் எண்ணெயை கொண்டுதான் விளக்கு எரிய வைக்கப்படும். இந்த கோவிலானது நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முன்னொரு காலத்துல ஒரு முறை கோவில் விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போனதாகவும், அப்போது கோவில் பூசாரி ஊர் தர்மகர்த்தாவிடம் அம்மனுக்கு விளக்கு வைக்க எண்ணெய் வாங்க பணம் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த தர்மகர்த்தா ஒருவித விரக்தியுடன் பணம் இல்லை என்றும், சக்தியுள்ள மாரியம்மன் தானே தண்ணீரை ஊற்றி பற்றவை விளக்கு எரியும் என்று கூறியுள்ளார். அதே போல கோவில் பூசாரிகள் தண்ணீர் ஊற்றி விளக்கை பற்ற வைத்தனர். அப்போது அம்மன் முன்பு பற்ற வைக்கப்பட்ட விளக்கு சுடர்விட்டு எரிந்துள்ளது. அப்போது தண்ணீரில் விளக்கு எரிந்த அதிசயத்தை பார்த்த கோயில் பூசாரிகளும் பொதுமக்களும் வியப்பில் ஆழ்ந்தனர். இதனால் அன்று முதல் இங்குள்ள மாரியம்மன் பச்சை தண்ணீர் மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகின்றார். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த திருத்தலமானது தட்டான்குட்டை நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு. முடிந்தவர்கள் உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடுங்கள். முடிந்தவர்கள் திருவிழாவின் போது இந்த ஆலயத்தை தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக இது போன்ற வியப்பான அரிய அதிசயமான காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.